வணக்கம் சார்.
வணக்கம் ஜெய்.
நடிகர் விஜய் அவருடைய அரசியல் கட்சியை தொடங்கி அரசியல் கருத்துக்களை பேச ஆரம்பிச்சிருக்காரு. சமீபத்தில் அவர் நீட் தேர்வு குறித்து பேசின விஷயம் சார். அதுலேருந்து நான் என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன்னா, அவர் நீட் தேர்வு எதிர்ப்புங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. அதை பாஜக எதிர்ப்புன்னு சில பேர் சொல்கிறாங்க. விஜய் எடுத்திருக்கக்கூடிய இந்த நிலைப்பாடு ஒரு புது அரசியல் கட்சியா, ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிற அரசியல் கட்சியா, அது அவருக்கு உதவுமா?
அதாவது வந்து அன்னைக்கு அவர் பேசினவனுடைய சாராம்சத்தை வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு தமிழ்நாட்டில் மொத்தமாகவே இருக்கக்கூடிய அரசியல் என்னென்னா bjp எதிர்ப்புங்கிறது தான் தமிழ்நாட்டு அரசியலாக மாறிடுச்சு. தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது, தினம் தினம் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதை பற்றி இருக்கிறத விட இந்த ஆன்டி bjp ஆன்டி மோடிங்கிற பாலிடிக்ஸை நோக்கி வந்து dmk வந்து தள்ளி இருக்கு. அதில் அவங்க வந்து அறுவடை பண்ணி குளிரும் காஞ்சிட்டு இருக்காங்க, அதில் பலன் அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக வரக்கூடிய விஜயும் வந்து நான் வந்து மத்திய அரசாங்கத்தை ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்க்கிறேன் அப்படிங்கிற பேரில் வந்து நீட்டை வந்து எதிர்ப்பு எதிர்க்கும் போது ஏற்கனவே நீங்கள் வந்து பிஜேபியை நீங்கள் அடிக்கிறதுக்கு இங்கே வலுவான கட்சியாக இருக்கிறது வந்து திமுகவும் அதனுடைய கூட்டணிகளும். அப்போ நீங்கள் வரக்கூடிய ஒரு புது கட்சியாக வரும்போது மக்கள் உங்ககிட்ட இருந்து வேறுபட்ட சிந்தனைகளை, வேறுபட்ட கருத்தை, வேறுபட்ட கோணத்தை, வேறுபட்ட அரசியலை வந்து மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அப்போ நீங்கள் வந்து இங்கே வந்து ஆன்டி bjp அவங்க எடுக்கிற மாதிரி நீங்களும் அந்த மாதிரி ஒரு மந்தை பாலிடிக்ஸ்குள்ளார போனீங்கன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் வந்து கேம்பெயின் பண்ணுவீங்க. யாருக்காகனா dmk க்கு ஓட்டு அதிகமாகிறதுக்காக நீங்கள் கேம்ப் பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் ஒரு நீட்டு எதிர்ப்பில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் யார் அதிகமாக பேச்சு குரல் கொடுத்துட்டு இருக்கிறது? திமுக தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
திமுக
அப்போ நீங்களும் வந்து அதுலேயே போயிட்டு இதில் இன்னும் வேற ஒரு படி போல போய் என்ன சொல்கிறாருன்னா, சட்டசபையில் அவங்க பண்ண தீர்மானத்துக்கு நான் முழு ஆதரவுங்கிறார். அப்போ நான் கேட்குற கேள்வி என்னென்னா, இதுதான் முதல் தடவை தீர்மானம் போடுறாங்களா சட்டசபையில்? இவங்க ஆட்சிக்கு வந்தவுடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே நீட்டுக்கு எகென்ஸ்டாக ஒரு தீர்மானம் போட்டாங்க திமுக வந்ததுக்கப்புறம். அதுக்கு முன்னாடி அதிமுகவினுடைய ஆட்சியிலையும் வந்து நீட்டு வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் போடுறாங்க. இது மூணாவது தீர்மானம். அப்போ நீங்கள் முதல் தீர்மானம் ரெண்டு தீர்மானம் போட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? அதே மாதிரி வந்து அவர் நல்ல விஷயங்களையும் சொல்கிறார். அதாவது வந்து இந்த நீட்டு தேர்வில் நடந்த குளறுபடிகளை அவர் கண்டிக்கிறாரு, அது கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். இவர் என்ன ஸ்டாண்ட் எடுத்திருக்கணும்னு நான் பார்க்குறேன்னா, மத்திய அரசாங்கம் வந்து நீட்டை இவ்வளோ தூரம் வந்து கட்டாயமாக நாங்கள் கொண்டு வருவோம்னு சொல்லி நீங்கள் எல்லாம் பரீட்சை நடத்திட்டு இருக்கும்போது இவ்வளோ குளறுபடிகள் வந்திருக்குது. முதல்ல வந்து இருக்காதுன்னு சொன்னீங்க, அப்புறம் இருக்கலாம்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் இருக்குதுன்னு சொன்னீங்க, இப்போ நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்கிறீங்க. அப்போ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறத நான் வன்மையாக கண்டிக்கிறேன். நீங்கள் இந்த அளவுக்கு வந்து ஒட்டுமொத்த பாரத தேசத்துலேயும் வந்து ஒரே தேர்வை வந்து நீங்கள் வச்சு எடுக்கும்போது நீங்கள் என்னமோ அது காரணம் சொல்கிறீங்க, நாங்களும் அதை ஒத்துழைக்கிற மாதிரி இருந்தாலும் இவ்வளோ உள்ளார குளறுபடிகள் இருக்கிறத வந்து நான் வந்து ஒன்றிய அரசை கட்டாயமாக நான் கண்டிக்கிறேங்கிறத சொல்லிட்டு, அதே மாதிரி திமுக பக்கமாக இவர் திரும்பி இந்த நீட்டு எப்போ வந்த காலகட்டம் இது, இதை கொண்டு வந்தது யாரு, நீங்கள் வந்து மத்தியில் வந்து காங்கிரஸ் இருக்கும்போது அதில் முக்கியமான அமைச்சரவையில் திமுக கூட்டணியில் இருக்கும்போது தானே இந்த நீட்டு வந்துச்சு. அப்போ புள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதை தான் இப்போ வந்து திமுக பண்ணிட்டு இருக்கு. அப்போ திமுக வந்து இதுக்கு இது இன்னைக்கு வந்து தீர்மானம் போடுறீங்க, அன்னைக்கு என்னத்தை தீர்மானம் போட்டாங்க, அதுக்குண்டான பலன் என்ன கிடைச்சிருக்கு? அதோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில் முந்நூற்றி முப்பத்தி ஒன்றாவது வாக்குறுதியாக திமுகவே என்ன சொல்லியிருக்குன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எடப்பாடி ஆட்சியில் கொடுத்த அந்த உள்ளொதுக்கீடு ஏழரை பர்சன்டேஜை பத்து பர்சன்டேஜாக நாங்கள் உயர்த்தி கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ திமுகவினுடைய நிலைப்பாடு உண்மையாலுமே வந்து நீட் எதிர்ப்பு தாங்கிற பிரதான நோக்கமாக இருந்துச்சுன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை பத்தா உயர்த்தி தருவோங்கிறது ஏன் வாக்குறுதியில் கொடுக்குறாங்க? அப்போ இந்த வாக்குறுதியை நீங்கள் ஏன் கொடுத்தீங்க? அப்படியே வந்து இன்னைக்கு மத்திய அரசாங்கத்தில் நீங்கள் வந்து அதே மாதிரி udhayanidhi stalin வந்து நாங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, வந்த உடனே நாங்கள் வந்து நாங்கள் ரகசியம் வச்சுருக்கிறோம், சிதம்பரம் ரகசியத்தை கையில் வச்சுருக்கிறோம், யாருனாலுக்கும் யாருக்கும் தெரியாத ரகசியத்தை நாங்கள் வச்சுருக்கோம், நாங்கள் வந்தால் நீட்டை வந்து விளக்கிடுவோம், இந்த மந்திரத்தெல்லாம் தந்திரத்தெல்லாம் யாருக்கிட்டையும் சொல்ல முடியாதுன்னார். மூணு வருஷம் ஆச்சே, நீங்கள் வந்து என்னத்தை பண்ணீங்க, அந்த ரகசியம் என்னாச்சு, தந்திரம் என்னாச்சு, மந்திரம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி இவங்களை கேட்டு தீர்மானம் நீங்கள் ஏற்கனவே போட்டிருக்கீங்க, திருப்ப திருப்பி ரெண்டாவது தீர்மானம் போடுறது எதுக்கு போடுறீங்க? வெள்ளை அறிக்கை விடுங்க, வெள்ளை அறிக்கை ஒயிட் நீங்கள் பேப்பர் ரிப்போர்ட் கொடுங்க. அதாவது நீட்டுக்கு முன்னாடி அரசாங்க பள்ளி மாணவர்கள் எத்தனை வருஷத்தில், ஒரு பத்து வருஷம் எடுத்துக்கங்க, எத்தனை மாணவர்கள் வந்து அட்மிஷன் ஆனாங்க, இப்போ இந்த நீட்டு வந்ததுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் எத்தனை மாணவர்கள் அட்மிஷன் ஆயிருக்காங்க, இந்த நீட்டு வந்து உண்மையாலுமே அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு சாதகமாயிருக்கா பாதகமாயிருக்கா, நீங்கள் நம்பரை கொடுங்க. நீங்கள் வந்து வெள்ளை அறிக்கை கொடுக்காம சும்மா நீட் எதிர்ப்பு நீட் எதிர்ப்புன்னு ஏன் வந்து பூச்சாண்டி காமிச்சிட்டு இருக்கிறீங்க? மத்திய அரசையும் கண்டிச்சு திமுகவையும் இங்கே கண்டிச்சிருந்தாருன்னா இந்த மாதிரி ஒரு டீட்டெயில்டோட இன்னைக்கு விஜய் வந்து தமிழக அரசியலில் ஒரு பிரதானமான ஒரு தலைவராக வந்து முன்னெடுத்திருக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் அவர் கூட இருக்கிறவங்க எப்படி எப்பேற்பட்ட அறிவுரை சொல்கிறாங்க என்ன ஏதுங்கிறதெல்லாம் தெரியல. அதாவது வந்து இவர் அவரே சிந்திச்சு பேசியிருப்பாருங்கிறதெல்லாம் எனக்கு படலை. இவங்க வந்து தகவல் வந்து சரியான தகவல்களை வந்து கொடுக்கல. அப்போ பார்க்கும்போது நமக்கே தெரிஞ்ச தகவல் இல்லைன்னா இன்னைக்கு வரைக்கும் நீட்டை நீங்களும் நானும் எதிர்த்ததுக்கு காரணம் அப்போ என்னன்னா, ஏழை மாணவர்கள், அவர் அடுக்கிறார், ஏழை மாணவர்கள், பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள், தாழ்த்தப்பட்ட மாணவர்கள், இப்படி நாலு விதமாக அடுக்கி அவங்களுக்கு இந்த நீட்டுனால மருத்துவ க படிப்பு எட்டாக்கனியாக போயிடுச்சுங்கிறதான். இது சாதாரண ஒரு மக்கள் கேட்கும்போது ஐயோ பாவமே அப்படின்னு எதிர்க்க வருவாங்க. ஆனால் உண்மையான தகவல் என்ன சொல்லுதுன்னா, ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் உண்டான அந்த பத்து வருஷத்தில் வெறும் இரநூத்தி பதிமூணு அரசாங்க பள்ளி மாணவர்கள் தான் மருத்துவத்துக்கு போயிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது வருஷத்துக்கு வெறும் இருபத்தி ஒரு கல்லூரி மாணவர்கள் தான் மருத்துவ படிப்பை படிச்சிருக்காங்க. என்னமோ நீட்டு வர்றதுக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கான அரசாங்க பள்ளி மாணவர்கள் மருத்துவக் கல்லூரியில் படித்த மாதிரி ஒரு ஒரு ஹைப் கட்டமைப்பை கிரியேட் பண்ணிட்டாங்க திமுகவும். இவரும் அதையே நம்பி பேசிட்டு இருக்காரு. அதே மாதிரி நீங்கள் மாற்று நீங்கள் நீட்டு வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷம் கம்மியாக இருந்துச்சு.
ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் நானூற்றி முப்பத்தஞ்சு, ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு.
இல்லை, அதுக்கு காரணம் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் தானே சார். அந்த ரிசர்வேஷன் கொண்டு வரப்படாமல் இருந்திருந்தா இதுக்கு முன்னாடி இருந்த அதே நிலை தான் இப்போவும் தொடர்ந்துருக்கும்.
கரெக்டு கரெக்டு நீங்கள் சொல்கிறது அருமையான பாயிண்ட். எடப்பாடி அவருடைய ஆட்சியில் எது நல்லது பண்ணாரோ இல்லையோ, இந்த நீட்டில் ஏழரை பர்சன்டேஜ் உள்ளொதுக்கீடு கொண்டு வந்தது மாஸ்டர் ஸ்ட்ரோக். இப்போ ஒரு ஒரு பிரச்சனையை எடுத்துக்கங்களேன். இப்போ வந்து மத்திய அரசாங்கம் இது வந்து கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது. அப்போ எஜுகேஷன் கவர்மெண்ட் என்ன பண்ணுது, நாங்கள் வந்து ஒரு நீட்டை உள்ள கொண்டு வருவோன்றாங்க. இது வந்து எல்லா சட்ட போராட்டமும் பண்ணி பார்த்துட்டாங்க. இதை வந்து எந்த விதத்துலையும் சட்டப்பூர்வமாக இதை எதிர்க்க முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங்காக ஃபவுண்டேஷன் ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்க, அதுக்கு கமிஷன் வச்சு அந்த கமிஷன் வந்து எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிவிட்டு அவங்க வந்து பத்து பர்சன்டேஜ் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. எடப்பாடி என்ன பண்ணுறாரு அந்த டைமில் ஏழரை பர்சன்டேஜ். நான் தான் சொன்னேன், மற்ற அந்த ஆட்சியில் அவர் என்ன நல்லது பண்ணாரோ இல்லையோ, இந்த ஏழரை பர்சன்டேஜ் உள்ளொதுக்கீடுங்கிறது இன்றைக்கி தமிழக இது மெடிக்கல் காலேஜ் எடுத்துட்டிங்கன்னா எண்பத்தஞ்சு மெடிக்கல் காலேஜ் இருக்குது தமிழ்நாட்டில். அதாவது இவருடைய ஆட்சியில் ஒரு பதினோரு காலேஜ் கொண்டு வந்தாங்க எடப்பாடி ஆட்சியில். அதையும் சேர்த்து இன்றைக்கி எண்பத்தி அஞ்சு கல்லூரிகள் இருக்குது. அதில் பதிமூணாயிரத்தி எட்நூறு கல்லூரிகள் இருக்குது. அதில் முப்பத்தெட்டு கல்லூரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்க கல்லூரி, அதில் ஐயாயிரத்தி இரநூத்தம்பது சீட்டு இருக்குது. இப்போ நீங்கள் நீட்டினுடைய அலோகேஷனே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் காலேஜஸில் பதினஞ்சு பர்சன்டேஜ் ஆல் இண்டியா கோட்டாக்கு போயிடும். மீதி எண்பத்தஞ்சு பர்சன்ட் முழுக்க முழுக்க மாநிலத்தினுடைய அட்மிஷன், நம்மளுடைய ரிசர்வேஷன் என்னவோ அதனுடைய நடக்கும். தனியார் காலேஜில் இருக்கக்கூடிய சீட்டில் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் வந்து அவங்க மேனேஜ்மெண்ட்டுக்கும் என்ஆர்ஐ கோட்டாக்கு வச்சுக்கலாம். மீதி ஐம்பது பர்சன்டேஜ் வந்து தமிழக அரசாங்கம் தான் ஃபில் பண்ணும். அப்படி நீங்கள் பார்க்கும்போது இந்த ஆல் இண்டியா கோட்டாவையும் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா மீதி எட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தெட்டு சீட்டு அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் வரும்போது அதில் நீங்கள் வந்து ஏழரை பர்சன்டேஜும் போது வருஷத்துக்கு ஆறுநூற்றி ஐம்பத்தஞ்சு பேர் மருத்துவக் கல்லூரிக்கு அரசாங்க பள்ளியில் படித்த மாணவர்கள் போய் சேரலாம், அதுவும் இலவசமாக. இந்த அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு மாணவர்களுக்கும் ஒரு நயா பைசா இல்லை. அப்போ இதைத்தான் வந்து திமுக என்ன சொல்லியிருந்தாங்க, நாங்கள் வந்தால் பத்தா உயர்த்தி தருவோம் நாங்கள். அப்போ இந்த அறுநூத்தி ஐம்பத்தஞ்சுங்கிறத அவர் வந்து பத்தா உயர்த்தினார்னா எட்நூத்தி எழுபத்தஞ்சு மாணவர்கள் வருஷத்துக்கு வந்து நம்ம போய் சேர முடியும். அப்போ விஜய் அவர்கள் வந்து உண்மையாலுமே இந்த விஜய்க்கு அறிவுரை கொடுக்குறவங்க எல்லாத்துக்குமே இந்த உண்மையாலுமே இந்த டீட்டெயில் டேட்டா கிடைச்சிருந்துச்சுன்னா இந்த டேட்டாவிட்ட விஜய் கொடுக்கும்போது அவர் வந்து இந்த டேட்டா ரெண்டையும் பார்த்துட்டு மத்திய அரசாங்கத்தையும் அவர் சொல்ற மாதிரி இந்த ஒன்றிய அரசாங்கத்தையும் எதிர்த்திருக்கணும், மாநிலத்தில் இருக்கக்கூடிய திமுகவையும் கடினமாக எதிர்த்திருக்கணும். ஏன்னா இவங்க நான் முதலே சொன்ன மாதிரி புள்ளையும் கிள்ளிட்டு தொட்டிலையும் ஆட்டிட்டு இருக்காங்க. இது வந்து மக்களுக்கு இந்த டேட்டா வந்து போயே சேரல. அதுக்கு தான் இவர் என்ன சொல்லியிருந்திருக்கணும், நீங்க வெள்ளை அறிக்கை விடுங்க, சும்மா தீர்மானம் போட்டு போட்டு என்ன பண்றது, நீங்க மூணு தீர்மானம் போட்டாச்சு, என்ன விட கிடைச்சிருக்கு இது வரைக்கும். அப்போ நான் மூணாவதுக்கும் போய் நாங்கள் வந்து ஓகே கொடுக்குறோன்னா அவங்க என்ன உடனே வந்து மோடி வந்து உடனே ஆமா ஆமான்னு சொல்லி கொடுத்துட போறாரா? அப்போ இந்த இடத்துல வந்து அவர் ரெண்டு பக்கமுமே தப்பு இருக்கும்போது ரெண்டு பக்கமும் அவர் சாடி இருக்கணும். இந்த
இல்லை, ஆனால் அவர் நீட் தேர்வு மட்டும் பேசலை, மாநில உரிமைகள்ங்கிற அடிப்படையில் பேசுகிறார் இல்லையா? மாநிலத்துக்குன்னு உரிமைகள் வேணும், அதுவும் கல்வி சுகாதாரம் போன்ற விஷயங்களில் மாநில அரசு முடிவெடுக்கணும். டைவர்சிட்டி அப்படிங்கிறது பலம் தானே தவிர பலவீனம் அல்ல. ஒரே நாடு ஒரே தேர்வு என்கிற சிஸ்டத்தையும் அவர் எதிர்க்கிறார். மாநில உரிமைகளும் பேசுறாரு.
அது வரவேற்கக்கூடியது. ஆனால் இதில் என்ன ரொம்ப பெரிய ஜோக்கா மாறிடுச்சு, காமெடியாக மாறிடுச்சுன்னா, ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்டுங்கிறார். இருக்கிறதே மொத்தம் மூணு லிஸ்ட்டு தான், state list, central list, concurrent list. அப்போ ஸ்டேட் லிஸ்ட்டுங்கிறது முழுக்க முழுக்க மாநில அதிகாரம் சம்மந்தப்பட்டது, கன்கரண்ட் லிஸ்ட்டுங்கிறது ரெண்டு பேர்த்துக்கும் அதிகாரம் உள்ளது, சென்ட்ரல் லிஸ்ட்டுங்கிறது அவங்க தான் முழுக்க முழுக்க. அப்போ நீங்கள் வந்து இதில் எங்கேருந்து ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்லாம் யாருக்கு வந்து எப்படி உருவாக்க முடியும்?
புதுசா உருவாக்குங்கன்னு சொல்றாரு. அரசமைப்பு சட்டத்துல திருத்தம் பண்ணுங்க.
ஏதாவது இதுக்கு எப்படி இப்போ இப்போ இன்னைக்கு வந்து அதாவது அதான் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது வந்து கூரை ஏறி கோழி பிடிக்காதான் வானை ஏறி வையகம் போகிறோம். நானா இருக்கக்கூடிய பிரச்சனையில வந்து நீங்கள் தீர்க்கறதுக்கு பார்ப்பீங்களா? இதை விட்டுட்டு நீங்கள் ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் வாங்கினா இது ஏதாவது முன்னுதாரணம் இருக்கா இது? அதே மாதிரி இன்னைக்கு விஜய் இங்கிருந்து இன்னும் இப்போ முழுசாக இப்போ தான் அடி எடுத்து வைக்கிறாரு அரசியலுக்குள்ளார. அப்போ இவங்க வந்து இன்னைக்கு நீங்கள் இந்தியா பூராமே நீங்கள் வந்து இந்த நீட்டுக்கு எதிர்ப்பான இப்போ போராட்டம் பக்கத்தில் போகும்போது மற்ற மாநிலத்தில் எல்லாமே யாரும் நீட்டு வேண்டாம்னு சொல்லலை, ரீநீட்டுங்கிற பேனர் தான் எல்லா இடத்துலையும் இருந்துச்சு. அப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பெருவாரியான மாநிலத்தில் வந்து நீட்டு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டாச்சு. இந்த மாதிரி வந்து எதிர்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சில மாநிலங்கள் தான், அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் மட்டும்தான் நீட்டினுடைய எதிர்ப்பு ஜாஸ்தி. ஏன்னா இது அரசியல் ஆக்கியாச்சுங்க. அப்போ இது பாருங்களேன், இது வந்து ஒரு சீசனல் பாலிடிக்ஸ். எப்பப்பெல்லாம் இந்த பன்னெண்டாவது ரிசல்ட் வருதோ அப்பெல்லாம் இந்த நீட்டு மேலே வரும். இந்த பன்னெண்டாவது ரிசல்ட் வந்து காலேஜ் அட்மிஷன் முடிச்சதுக்கப்புறம் பாருங்க, அதுக்கு அடுத்த பத்து பன்னெண்டு மாதத்துக்கு நீட்டை பற்றியே பேச மாட்டாங்க.
இல்லை, அது அவ்வளவு சாதாரணமாக கடந்து போயிட முடியுமா சார்? பன்னெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதி அதன் பிறகு எம்பிபிஎஸ் போனப்ப மாணவர்கள் யாரும் சீட்டு கிடைக்கலன்னு தற்கொலை பண்ணிக்கல. நீட் தேர்வு வந்த பிறகு தான் மாணவர்களுடைய தற்கொலை அதிகமாகுது, மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வருது. அதனால தானே அரசியல் கட்சிகள் பேசுகிறாங்க. இன்னொன்று, அவங்க பேசினாலும் மக்கள் ஆதரிக்கணுமே. யார் நீட்டை எதிர்க்கிறாங்களோ அவங்கள தான் மக்கள் ஆட்சியில் உட்கார வச்சிருக்காங்க. அவங்களுக்கு தான் ஃபார்ட்டி அவுட் ஆஃப் ஃபார்ட்டி கிடைச்சிருக்கு. நீட்டை ஆதரித்தவர்கள் தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருக்காங்களே.
இல்லை, அதுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து விஜய் மாதிரி புதுசாக அரசியல் உள்ளார வரக்கூடிய மக்கள் இந்த திமுக பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இந்த வந்து ஒரு பிளைண்ட் பாலிடிக்ஸ் பண்ணாமல், அவங்கள மந்த மாதிரி போய் ஃபாலோ பண்ணாமல், நீங்கள் இந்த மாதிரி இப்போ நான் கொடுக்குற டேட்டாவை இதே விஜய் கொடுத்தா என்ன ஆகும்?
மையமாக இருக்கணும்னு சொல்றீங்களா? ஒரு நம்ம தமிழ்நாட்டில் ஒன்று வலதா இருக்கணும், இல்லை இடதா இருக்கணும்.
மையமாக இருக்க வேண்டியதில்லை. ஏற்கனவே மையம் ஏற்கனவே ஒன்று மையம் இருந்து அந்த மையம் எங்கே போய் மையம் கொண்டிருக்கிறதுனே தெரியல. அது அந்த மாதிரி நீங்கள் மையமாலாம் இருக்க வேண்டாம். நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னாக்கா, இப்போ நீங்கள் bjp எதிர்க்கிற பேர் வழின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் போய் bjp எதிர்ப்பை மட்டும் நீங்கள் ஒரு பிரதானப்படுத்தி நீங்கள் பண்ணும்போது அதை அறுவடை பண்ணக்கூடியது யாராக இருக்கும்னா தான் திமுகவாக தான் இருக்குமே ஒழிய உங்களுக்கு பண்ண மாட்டாங்க.
ஆனால் அவர் இஷ்யூ பேஸில் தானே அந்த மாதிரி முடிவு எடுக்கிறாரு.
அதை தான். அப்போ இஷ்யூ பேஸ்டுங்கிறது என்னன்னா, இப்போ திமுக கிட்ட இந்த பிரச்சனைகள் இல்லையா இப்போ? அப்போ இந்த நீட்டை
அது நீட் தேர்வு சார்ந்து திமுக மீது உள்ள குறைகளை பேசியிருக்கணும்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக பேசியிருக்கணும். அதோட இவர் ஏன் நீங்கள் பத்து பர்சன்டேஜ், என்னுடைய சிம்பிளான கேள்வி, நீங்கள் இதுக்கு முழுக்க முழுக்க எதிர்ப்புன்னா ஏன் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பத்து பர்சன்டேஜ் உள்ளொதுக்கீடு கொடுக்குறோம், எடப்பாடி ஏழரை தான் கொடுத்தாரு, நாங்கள் வந்தால் பத்து கொடுக்குறோம் ஏன் சொன்னீங்க? இதுக்கு மட்டும் ஒரு விடையை சொல்ல சொல்லுங்க.
ஒரு இடைக்கால தீர்வாக இருக்கும் இல்லையா? இப்போ ஆளுநர் வேணான்னு சொல்றாங்க.
அப்போ அந்த இடை
ஆளுநர் பதவி வேணாங்கிறது திமுக நிலைப்பாடு. ஆனால் ஆளுநர் பதவி இருக்கும்போது சட்டத்துக்கு உட்பட்டு அவர் பதவி பிரமாணம் செஞ்சு வச்சா ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி இருக்கிற வரைக்கும் அது. ஆனால் எங்களுடைய லாங் டேர்ம் விஷன்ன்றது நீட் அபாலிஷன் அப்படிங்கிறது நான் அவங்களுடைய பிளான்.
அப் அப்போ நீங்கள் வந்து இப்போ ஆளுநருங்கிறது உங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்கும் உங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்பாயிண்ட் பண்ணுது. ஆனால் நீட்டுங்கிறது பத்து பர்சன்டேஜ் கொடுக்குறோன்னு சொல்கிறது யாரு?
ஏற்றி கொடுக்குறேன்னு சொல்றது யார்? நான் தானே சொல்றேன், திமுக தானே சொல்லுது. அப்ப நான் செய்யக்கூடிய காரியத்தை பத்தி நான் பேசுறேன். இப்போ நீங்க கவர்னர் அப்பாயின்மெண்ட்டுங்கிறது வேற யாரோ பண்ணக்கூடியது, அதுல உங்களுக்கு வந்து எந்த ஸ்டேக்ஸும் கிடையாது. ஆமா ஆமா நீங்க சொல்றது நியாயம். ஆனா ஏழரைய பத்தா நான் உயர்த்தி தருவேன் திமுக சொல்லுது. அப்ப ஒரு பக்கம் வந்து நீங்க வந்து நீட் அபாலிஷன் பேசிக்கிட்டு இன்னொரு பக்கம் பத்துன்னு நீங்க ஏன் சொல்றீங்க? அப்ப இது வந்து எவ்வளவு வந்து ஒரு ரெட்டை நிலைப்பாடு, டபுள் ஸ்டாண்டர்டு. மக்களுக்கு வந்து இந்த தகவல் எல்லாம் போய் சேரல. இன்னைக்கு வரைக்கும் நான் இப்ப கொடுத்துருக்கிற டேட்டா நூத்துல ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் மக்களுக்கு கூட தெரியாது. அப்ப இந்த மாதிரி விஜய் மாதிரி புதுசா அரசியல் பண்ண வரவங்க கிட்ட இருந்து மக்கள் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு கொடுப்பாங்களா, உண்மையை வெளியே கொண்டு வருவாங்களா? அதாவது நெற்றிக்கண்ணை திறந்த போதிலும் குற்றம் குற்றமே தானே. அது யாரா இருந்தானே, கடவுளே திறந்தாலும் குற்றம்ங்கும் போது அது திமுகவா இருந்தா என்ன, பிஜேபியா இருந்தா என்ன? அப்போ ஒரு விஜய் வந்து இன்னைக்கு நீங்க அரசியலை முன்னெடுத்து நீங்க நீட்டை ஒரு மையப்புள்ளியா வச்சு போகும்போது ரெண்டு பேர்த்தையும் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு அருமையான வாய்ப்பு கிடைச்சது இல்ல. அப்ப நீங்க ஒன் சைடா நீங்க பிஜேபிக்கு போயிட்டு திமுகவுக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு இல்லையா? இப்போ இப்போ நான் சொன்ன மாதிரி ரெண்டு பேர்த்தையும் அந்த இடத்துல எதிர்த்திருந்து திமுக கேட்கறதுக்கு ஆயிரத்தி எட்டு கேள்வி இருக்கு நீட்டு சம்பந்தமானது. இன்னைக்கு வரைக்கும் ஏன் வெள்ளை அறிக்கை இல்லை? ஏன் நீங்க இதுல அறிக்கையில பத்து பர்சன்டேஜ் உயர்த்தி கொடுக்குறேன்னு நீங்க மத்திய அரசாங்கத்துல காங்கிரஸும் நீங்களும் கூட்டணியில இருக்கும்போது தான் இந்த நீட்டு வந்தது, அப்பயே ஏன் தடுக்கல? நாங்க வந்தா வந்து ம ரகசியம் வச்சிருக்கோம், கையுக்குள்ளாரே ம மந்திரகோலை வச்சிருக்கோம், வந்த உடனே யாருக்கும் தெரியாத ரகசியம் நாங்க நீட்டை அபாலிஷ் பண்ணிடுவோம். நாங்களே மூணு வருஷம் ஆச்சு, என்னாச்சுன்னு இந்த இத்தனை அஞ்சாறு பாயிண்ட் நீங்க கேட்டிருந்தீங்கன்னா விஜய்க்கு பின்னாடி இன்னைக்கு திமுக இருக்கிறவங்க பூரா வந்து இன்னைக்கு விஜய்க்கு பின்னாடி நின்று இருக்கிறது நின்றாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே மாதிரி கன்கரண்ட் லிஸ்ட்டுங்கிறது வந்து ஒரு ஜோக். இது இது எங்கேயுமே முன்னுதாரணம் இல்லை. இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு முன்னுதாரணம் இருந்தால் கூட நம்ம சொல்லலாம். அப்போ விஜய்க்கு இதெல்லாம் தெரிஞ்சு பேசுறாரான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் வந்த உடனே போன தடவை ஃபர்ஸ்ட் மீட்டிங்கில் என்ன சொல்றாருன்னா, இல்லை இல்லை நான் நெக்ஸ்ட் மீட்டிங்கில் பேச மாட்டேன், எடுத்த உடனே அவார்டுக்கு போயிடலான்றார். அப்போ இங்கே வந்த உடனே பேசும்போது ஒரு அரசியல் கட்சி தலைவராக நீங்கள் வந்து நான் ஏற்கனவே பேச மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ ஏன் பேசுனீங்கிறதெல்லாம் என்னுடைய கேள்வி இல்லை. எப்பயா இருந்தாலும் மக்களுடைய பிரச்சனையை நீங்கள் பேசுறதுல தப்பு இல்லை. ஆனால் எந்த ஒரு கம்பல்ஷன், இப்போ எனக்கு வர்ற செய்திகள்லாம் என்னவா இருக்குன்னா, அந்த கோட் படம் ரிலீஸ் ஆகுது, அதனால் வந்து ஒரு கம்பல்ஷன் இருக்குது, அவங்க வீட்டிலலாம் வந்து நிறையா சொல்ல அளவுகோலெல்லாம் சின்ன சிக்கல் இருக்குது, லோக்கல் கார்பரேஷன் சைட்ல இருந்தும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் தொந்தரவு கொடுக்குறாங்க.
இல்லை, இதெல்லாம் வந்து பொருத்தமான குற்றச்சாட்டாக இருக்குமா சார்?
புரளி இது இது யாரும் வந்து இப்போ யாரும் கிட்ட போய் பார்க்கல,
இல்லை, அவர் படம் திமுக ஒன்றும் நேரடியாக தடுத்துறவும் முடியாது, அவங்க தடுத்து விஜய் படத்தை நிறுத்தவும் முடியாது. அப்படி இருக்கும்போது அவர் ஒரு விஷயத்த பேசுறாருன்னா அதுக்கு ஒரு கலர் பூசுறது சரியா இருக்குமா?
அது தப்புன்றேன் நான். அப்போ என்ன ஆகுது, நான் என்ன பாயிண்ட்டை சொல்ல வந்தேன்னா, அப்போ நீங்கள் இந்த மாதிரி படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும் கூட நான் என்ன சொல்கிறேன், இந்த கோட்டோட உங்கள் படத்தை நிப்பாட்டுங்க. ஏதோ அடுத்த படம் ஒருத்தர் நடிக்க போறேன்றாரு, அந்த படம் வேண்டாம் உங்களுக்கு. அப்போ நீங்கள் வந்து தெரிஞ்சு, ஏன்னா மக்கள்கிட்ட இது அவங்க கொண்டு போய் சேர்த்துறாங்க. உங்களுக்கு நீங்கள் விஜய் நீங்கள் வரும்போது வாங்க வாங்கன்னு எல்லாரும் கூப்பிட மாட்டாங்க, ரசிகர்கள் வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க. மீதி எதிர்கட்சியில் இருக்கிறவங்களை பூரா என்னன்னா நீங்கள் சொன்ன மாதிரி கலர் சாயம் பூசுவாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்து எதிர்கட்சிகள் பூ பூசக்கூடிய கலர் சாயம்.
ஒரு பக்கம் அவரை பிஜேபி பி டீம்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் திமுகவின் ஊதுகுழல்னு சொல்றாங்க.
ஆ அப்போ இதெல்லாமே நடக்கும். இதே ரஜினி கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லும்போது இதே விஷயம் நடந்துச்சு. இதெல்லாம் விஜய்க்கு முன்னுதாரணமாக அந்த பாடங்கள்லாம் ஏற்கனவே இருக்குது. அப்போ அந்த இதெல்லாம் படித்து அவர் வந்து சூதானமாக நடந்துக்கணும். அடுத்தது இன்னொரு என்ன ஒரு ரொம்ப அபத்தமான வாதத்தை அங்கே வச்சாரதை வச்சதை நான் பார்க்க முடிஞ்சதுன்னா, ஒரே நாடு ஒரே தேர்வு ஒரே கல்வி முறை எப்படி முடியும்? மாநிலத்துக்கு மாநிலம் வந்து கண்ணோட்டம் மாறும், மாநிலத்துக்கு மாநிலம் வந்து அந்த பெர்ஸ்பெக்டிவ் மாறுங்கிறார். தமிழ் மொழி பாடத்தில் சொல்லுங்கள் ஒத்துக்கலாம், வரலாற்று பாடங்களில் சொல்லுங்கள் ஒத்துக்கலாம், சமூகத்தில் சொல்லுங்கள் ஒத்துக்கலாம். ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரி மேக்ஸில் வந்து பீகாரில் படிக்கிறவனுக்கு தமிழ்நாட்டில் படிக்கிறவனுக்கு பஞ்சாபில் படிக்கிறவனுக்கு சயின்ஸ் மாறிடுமா? எப்படி கோணங்கள் மாறும்? எங்கேருந்து படித்தாலும் மேக்ஸில் ஒன் ப்ளஸ் ஒன்றுன்னா ரெண்டுங்கிறது கர்நாடகாக்காரனுக்கு அதே தான், பீகார்காரனுக்கும் அதே ரெண்டு தான், தமிழ்நாட்டுக்காரனுக்கும் அதே ரெண்டு தானே. வேதியியல் எப்படி மாறிடும், உயிரியல் எப்படி மாறிடும், இதெல்லாம் எப்படி சயின்ஸ் எப்படி மாறும் எனக்கு? அப்போ இவர் நான் அதை தான் சொல்ல வரேன், விஜய்க்கு அறிவுரை கொடுத்தவங்க சரியான அறிவுரை கொடுக்கல, அவங்க வந்து சரியான முறையில் வந்து அவங்கள வந்து வழிப்படுத்தலை. அப்போ அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, விஜய் வந்து நம்ம வந்து நான் பல நேர்காணல்களில் சொல்லியிருக்கேன், விஜய் வந்து வரும்போது இந்த மாதிரி மக்கள் பிரச்சனையை பேசும்போது ஒருத்தர் சொல்கிறத மட்டும் வச்சு நீங்கள் பேசாதீங்க, நீங்கள் முழுசாக உள்ளார இறங்கி அந்த பிரச்சனைனா என்னன்னு படிங்க. அதை நீங்களே ப முதல் மீட்டிங்கில் சொல்லிங்க, பர்ஸ்பெக்டிவ் முந்நூற்றி அறுபது டிகிரிலையும் நீங்கள் வந்து, ஏன்னா இப்போ வந்து கருத்துக்கள் செய்திகள் பூராமே கருத்துக்களாக மாறி இருக்குன்னு இவர் தான் சொன்னார். அப்போ நீங்கள் யாரோ ஒருத்தர் கொடுக்கக்கூடிய கருத்தை நீங்கள் உங்கள் கருத்தாக பேசாதீங்க. பத்து பேர் உங்களை சுற்றி இருக்கிறவங்க பத்து கருத்து சொன்னாங்களா நீங்கள் வாங்கிக்கிங்க. நீங்கள் மாணவர்களுக்கு என்ன அறிவுரை சொன்னீங்க, இந்த கருத்துக்களை பூரா ஆராய்ஞ்சு நீங்கள் ஒரு தெளிவான கருத்தை எடுக்கணும், அதை விஜய் பின்பற்றணும்னு நான் எதிர்பார்க்குறேன். அப்போ அந்த மாதிரி இவர் வந்து இன்னைக்கு வந்து திமுகவும் பயங்கரமாக நீட்டுக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நீட்டு பிரச்சனைக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ஆதாரணமான காரணம் யாருன்னாக்கா dmk. அப்போ ரெண்டு பேர்த்தையுமே நீங்கள் எதிர்க்க வேண்டிய நிலையில இருக்கிறீங்க நீங்கள். அப்போ நீங்கள் வந்து இங்கே என்ன பண்ணிட்டீங்கன்னா தவறுதலாக என்ன பண்ணிட்டீங்க, bjp எதிர்த்து திமுகவை ஆதரிச்சிட்டீங்க நீங்கள் இந்த இடத்துல. அப்போ இது வந்து ஒரு பெரிய சர்க்கிள். அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் இப்போ வந்து சுதாரிச்சுக்குங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களே இதுக்கு உண்டான வேலையெல்லாம் பண்ணுவாங்க, மறைமுகமாகவே இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி வந்து இந்த மத்திய இந்த கன்கரண்ட் லிஸ்ட்டு இதெல்லாம் வந்து ஒரு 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 ஜோக்கர் மாதிரி தான், ஒரு ஜோக் தான் அது. அது வந்து ஒரு பெரிய காமெடியாக இருக்குது. அந்த மாதிரிலாம் எந்த விதமான இதுவும் வந்து அவர் இல்லாத அளவுக்கு அவரை சுற்றி இருக்கிறவங்க என்ன சொன்னாங்களோ இவர் அந்த கருத்துக்களை பூரா எடுத்துட்டு சீராய்வு பண்ணணும். அது வந்து விஜய்க்கு ரொம்ப ரொம்ப பிரதானமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
நன்றி சார்.
நன்றி ஜெய்.